பாடி ஹீட் வருதுன்னா மட்டும் நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு ஐடியா தரேன், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று, நம்ம என்விரான்மெண்ட்டில் இருக்கிற ஹீட்டை வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு ஏசி போடுங்க. இது எக்ஸ்பென்சிவாக இருக்கும், சாரி. அடுத்து வீட்டை வந்து புதுசாக கட்ட போகிறீங்கன்னா சீலிங் ஃபேன் போடுற இடத்துக்கு பக்கத்துலேயே அதுக்கு நேராக செவரில் வந்து ஒரு சின்ன விண்டோ வச்சுருங்க. ஓப்பன் பண்ணுற மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு விண்டோ வச்சுக்கிறது எவ்வளவோ நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சீலிங்கில் இருக்கிற ஹீட்டை வாங்கி ரூமுக்குள்ளே ஃபேன் வந்து தள்ளும். அப்படிங்கும் பொழுது நம்ம மேலேயே அந்த ஹீட்டான ஏர் தான் வரும். இது சென்னையில் வந்து நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு வந்து சைடில் ஓப்பன் இருந்தால் ஓரளவுக்கு சைடில் இருந்து நார்மலான ஏரை வாங்கி ஃபேன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ஃபேன் யூஸ் பண்ணுங்கள், அதுவும் கொஞ்சம் நல்லது. வெயில் காலத்துலலாம் உங்களுக்கு அது தெரியும், சீலிங் ஃபேனை விட டேபிள் ஃபேன் ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம ப்ரொமோஷன்னா INDOFRENCH mattress. நம்ம வந்து 60 வருஷமாக INDOFRENCH mattress பண்ணுறாங்க. அவங்க கிட்டேருந்து நான் வாங்கி சேல் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம mattress வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷம் ஆனாலும் குழி விழாது. ஹீட்டுங்கிற கம்ப்ளைண்ட் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஒரு 11 இயர்ஸாக நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் INDOFRENCH மேட்ரஸும் ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி இருக்கிற உங்களுடைய பழைய mattress குழி விழுந்திருந்தால், திக்னஸ் மாறி இருந்தால் நம்ம mattress ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் ப்ரீமியம் தான், பட் வர்த்து. உண்மையிலேயே என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்களோ அதை விட 3 மடங்கு 4 மடங்கு நமக்கு வந்து நல்ல குவாலிட்டி இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த 4 வருஷமாக தான் நிறைய latex வந்து பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்குது. அதனால் நானே வீடியோஸ் எல்லாம் குறைச்சிக்கிட்டேன். இனி வர நாட்களில் இந்த மாதிரி ஜென்ரல் விஷயங்களை ஒரு நாலேஜுக்காக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பார்ப்போம், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.